வணக்கம் அன்பு சொந்தங்களே, இன்னும் ஒரு இப்போது டூ பாயிண்ட் ஜீரோ செய்திகளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. போபாலுக்கு வெளியே புறநகர் பகுதியில் சிமி அமைப்பைச் சேர்ந்த எட்டு பேர் என்கவுண்டரில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் மக்களிடையே அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கிறது. பல கட்சிகளுடைய தலைவர்கள் இதை வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். காவல்துறை இந்த என்கவுண்டர் பற்றி சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்திகளுமே முன்னுக்கு பின் முரணாக இருக்கின்றன. சட்டத்தின் முன்பு நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டிய எட்டு பேர் சட்டவிரோதமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கான பல்வேறு ஆதாரங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய வீடியோ ஆதாரங்கள் கொல்லப்படுவதற்கு சற்று முன்பு அந்த எட்டு பேரில் ஐந்து பேர் உயிரோடு இருந்ததை படம் பிடித்து காட்டுகின்றன. அதே போல உயிர் இருக்கிறதா என்று பார்த்து ஒருவரை நெஞ்சில் அருகிலிருந்து சுடக்கூடிய காட்சிகளும் வெளியாகி உள்ளன. இது போன்ற வீடியோ ஆதாரங்கள் இது ஒரு போலி என்கவுண்டர், திட்டமிட்டு நடத்தப்பட்ட படுகொலை என்பதை நிரூபிப்பதாக உள்ளன. முன்னாள் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு இதை பற்றி சொல்லும்போது, இந்த காவலர்களுக்கு இதில் சம்பந்தப்பட்ட ஏடிஎஸ் மற்றும் காவல்துறையை சேர்ந்த அந்த இரண்டு பிரிவினருக்கும் அவர்களை விசாரணை செய்து அவருடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கினால்தான் இது போன்ற போலி என்கவுண்டர்கள், சட்டவிரோத படுகொலைகள் நிற்கும் என்கிற ஒரு கருத்தை அவர் வலியுறுத்தி இருக்கிறார். ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இது பற்றி நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். இது போன்ற என்கவுண்டர்கள் மூலம் மத சிறுபான்மையினரை, அதுவும் குறிப்பாக இளைஞர்களை கொல்வதன் மூலமாக மத்திய பிரதேச பாரதிய ஜனதா கட்சி அரசு ஒரு சிறுபான்மை விரோத அரசு என்பதை மறுபடியும் நிரூபித்திருக்கிறது. சட்டத்தின் வழி நின்று சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட நிலைநாட்டாமல் குஜராத்தில் இது போன்ற படுகொலைகளை நிகழ்த்தியதால் தான் நரேந்திர மோடி இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார் என்கிற ஒரு தவறான கணிப்பின் மூலமாக சிவராஜ் சிங் சௌஹானும் அதே போன்ற ஒரு பாதையை, வன்முறை பாதையை தேர்வு செய்து சட்டவிரோத படுகொலைகளை நிகழ்த்தி இருக்கிறார். இதை சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட விரும்புகிற, இந்தியாவில் ஜனநாயகத்தை வாழ வைக்க நினைக்கிற ஒவ்வொரு பிரிவினரும் கண்டிப்பாக கண்டிக்க வேண்டும். ஊடகங்கள் தங்களுடைய வேலையை மிகச்சரியாக இப்போது செய்கின்றன. குறிப்பாக தேசிய ஊடகங்கள் இதை வன்மையாக கண்டித்திருக்கின்றன. ஆனால் குறிப்பாக தமிழ் மொழி ஊடகங்கள் இந்த விஷயத்தில் பெரும் மௌனம் காக்கின்றன அல்லது தவறான செய்திகளை தொடர்ந்து வெளியிடுகின்றன. இந்த நிலைமை மாற வேண்டும். இன்னும் ஒரு இப்போது டூ பாயிண்ட் ஜீரோ செய்திகளில் விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.